சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக பேசப்படும் ஒரு தகவல், திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு முக்கிய கட்சிகளும் ரகசியமாக நடத்திய சர்வேக்களில் ஒரே மாதிரியான அதிர்ச்சி ரிசல்ட் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படாத இந்த ரகசிய சர்வே முடிவுகள் தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொங்கு சட்டசபை அமையும் என்று கூறுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் தனி பெரும்பான்மை பெறுவதற்கு தேவையான நூற்று பதினெட்டு தொகுதிகள் கிடைக்காது என்பதே இதன் பொருள். இந்த ரகசிய சர்வேக்களின் முடிவில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கணிசமான எண்ணிக்கையிலான தொகுதிகளை பிடிக்கும் என்றும், அதுவே ஆட்சி யார் அமைப்பார்கள் என்ற முடிவை நிர்ணயிக்கும் சக்தியாக அமையும் என்பதும் தெளிவாக தெரிய வந்துள்ளதாம். இருபெரும் திராவிட கட்சிகளும் தனி பெரும்பான்மை பெற தடுக்கும் அளவுக்கு தவெக வாக்கு வங்கியை பிரிக்கும் அல்லது கணிசமான இடங்களை வெல்லும் என்பதால் ஆட்சி அமைக்க விஜயின் ஆதரவு அத்தியாவசியமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. திமுகவின் சவால்கள். ஆளுங்கட்சி என்ற முறையில் திமுகவுக்கு அரசின் மீதான விமர்சனங்கள், கூட்டணிக்குள் எழும் சில அதிருப்திகள் போன்றவை சவாலாக அமையலாம். இது அவர்களின் வாக்கு சதவீதத்தில் சிறிய சரிவை ஏற்படுத்தலாம். அதிமுகவின் மீட்சி பாதை. அதிமுக உட்கட்சி பூசல்களிலிருந்து மீண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வலுப்பெற்று வருகிறது. பாஜகவுடனான கூட்டணி சில தொகுதிகளில் கைகொடுத்தாலும் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தனி பெரும்பான்மை கிடைப்பதில் அவர்களுக்கு சவால்கள் உள்ளன. ஆட்சியில் பங்கு தர நாங்கள் ஏமாளி அல்ல என எடப்பாடி பழனிசாமி பேசியது கூட்டணியில் உள்ள சிக்கல்களையும் பிரதிபலிக்கிறது. தவெகவின் எழுச்சி, நடிகர் விஜய் மீதான இளைஞர்களின் ஆர்வம், புதிய வாக்காளர்களின் ஈர்ப்பு ஆகியவை தவெகவுக்கு வலுவான அடித்தளமாக அமைகின்றன. சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த இளைஞர் வாக்குகள் கணிசமான அளவில் தவெக பக்கம் திரும்பலாம். இது இரு திராவிட கட்சிகளின் வெற்றி வாய்ப்புகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சர்வே முடிவுகள் உண்மையானால் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் முடிவுக்கு பிறகு பெரும் குழப்பம் ஏற்படலாம். தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் திமுகவுக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் விஜயின் ஆதரவு தவிர்க்க முடியாததாக மாறும். விஜய் யாருக்கு ஆதரவு தருகிறாரோ அவர்களே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் நிலையில் இருப்பர். ஒருவேளை அதிமுக திமுக என இரு கூட்டணிக்கும் விஜய் ஒருவேளை ஆதரவு தரவில்லை என்றால் மீண்டும் தேர்தல் நடக்கும் வாய்ப்பும் உண்டு. மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொங்கு சட்டசபை, புதிய கட்சிகளின் எழுச்சி, கூட்டணிகளில் ஏற்படும் மாற்றம் என சம்பவம் இருக்குது என்பதை இரு பெரும் கட்சிகளின் ரகசிய சர்வே முடிவுகளும் உறுதிப்படுத்துவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இப்படி ஒரு சர்வே எடுக்கப்படவில்லை என்றும் சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் இந்த கருத்து முழுக்க முழுக்க வதந்தி என்றும் ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர்.